Hey everyone, welcome back to my channel. இன்னைக்கு Bigg Boss season nine day twenty nine review தான் பார்க்க போறோம். சோ கைஸ், அவங்க நாலு பேத்தையும் வெளியே படுக்க வச்சுட்டாங்க இல்லையா? அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் அவங்க ஃபன் பண்ணிட்டு படுத்துட்டு இருந்தாங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு கமருதீனும் பாரும் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி லைவ்ல என்ன நடந்துச்சுன்னா, பாரு வைல்ட் கார்டு என்ட்ரிஸா வந்திருக்காங்க இல்லையா, சாண்ட்ரா அண்ட் திவ்யா, அவங்க கிட்ட வெளியே என்ன நடந்துச்சு, என் பேர் எப்படி இருக்கு அப்படின்னு நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் ரொம்ப டவுனா இருந்தாங்க. அண்ட் கமருதீன் கிட்ட கூட சாரி சாரி கண்டினியூஸா கேட்டுட்டு இருந்தாங்க. கமருதீன், உன் லைன்ல நீ போய்க்கோ, என் லைன்ல நான் போய்க்கிறேன், இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு அங்கிருந்து அவகிட்ட இருந்து கிளம்பிட்டாங்க. ஆனா பாரு சாரி கேட்டுட்டே இருந்தாங்க. காலையில ஆச்சு, பாட்டு போட்டாங்க, டான்ஸ் ஆனாங்க. திருப்பி திவ்யாவும் பாருவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. லைக் கமருதீன் விஷயம் பத்தி, நேத்து நைட்டு கமருதீன் என்ன சொல்ல வந்தான், பாரு என்ன சொன்னாங்க அப்படிங்கறத பேசிக்கிட்டாங்க. அண்ட் திவ்யா அந்த கட்டத்துல சொன்னாங்க, நம்ம என்னதான் பேசினா நமக்கு லிமிட் இருக்கு இல்லையா, எல்லாருமே பாத்துட்டு இருக்காங்க இல்லையா, உங்க அம்மா அப்பா கூட பாக்கலாம், அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்ல உன்னை இப்படி எல்லாரும் பேசும்போதுன்னு நார்மலா தான் சொன்னாங்க. ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்லி பாரு சொன்னாங்க. அண்ட் திவ்யா சொன்னதெல்லாம் மண்டியில ஏத்தின பாரு பின்னாடி போய் யோசிச்சிருப்பாங்க போல. இந்த மாதிரி ஒரு சில மனுஷங்களை பார்த்திருப்போம், நம்ம நல்லா பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறமா பின்னாடி போய் ச்சே, இவங்க இப்படி பேசிட்டாங்களே, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டே பண்ணுவாங்க. சோ அதே கேரக்டர் தான் பாரும். பாருவும் திவாகரும் பெட்ரூம்ல பேசிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க சாப்பிடல, டீ கூட குடிக்கல. இது திவ்யா போய் கேட்டாங்க, ஏன் சாப்பிடல, ஃபீல் பண்றியா அப்படின்னு கேட்டாங்க. யாராவது சாப்பிடலன்னா அப்படிதானே கேட்பாங்க, இவ்வளவு இஷ்யூ நடக்கும்போது. அவங்க கேட்டதுல தப்பு இல்லையே. பாரு மூஞ்சில அடிச்ச மாதிரி இந்த கவலைப்படுறது, அது பண்றது, இது பண்றதுனால என்கிட்ட வந்து பேசாதீங்க, என்னோட ப்ராப்ளத்தை நான் ஹேண்டில் பண்ணிக்குவேன், என் ஃபேமிலி கிட்ட நான் பேசிக்குவேன், என் ஃபேமிலி பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை, என் ஃபேமிலிக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி புரிய வைக்கணுமோ அப்படி புரிய வச்சுக்குவேன். சோ இதை தூக்கிட்டு வந்து இதெல்லாம் பேசாதீங்க. எக்ஸ்கியூஸ் மீ பாரு, நீங்க பண்ணது எல்லாருமே பாத்திருக்காங்க. இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்து பேசுனாலதான் நீங்க பண்ணதெல்லாம் வெளியே வருதுன்னு இல்ல, எல்லாமே வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்றாங்க, இவ்வளவு ஹார்ஷா நீங்க பிஹேவ் பண்ண வேணாம். நீங்க திவ்யா கிட்ட அவ்வளவு ஹம்பிளா அப்படியா சரி கரெக்ட் எக்ஸாக்ட்லி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே ஆப்போசிட்டா மாறிட்டாங்க. இதே தான் திவ்யா சொன்னாங்க. காலையில சொல்லும் போது நீங்க அப்படியே சொல்லிருக்கலாமே, இது எதுக்கு இப்படி தூக்கிட்டு வந்து திருப்பியும் நீங்க என்னையவே அட்டாக் பண்ற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அண்ட் இந்த கம்யூனிட்டி விஷயம் இன்னமும் போயிட்டே இருக்கு. இப்ப திவாகர் பார்வதி சேம் கம்யூனிட்டிங்கிறனாலதான் ஒட்டுக்கா இருக்காங்க. இன்கேஸ் அவ திவாகர் வந்து வேற கம்யூனிட்டியா இருந்தா இவங்க எப்படி இருப்பாங்க நமக்கும் தெரியாது. எல்லாரையும் குரூப்பிசம் குரூப்பிசம் சொல்லிட்டு யாருமே மத்தவங்களை பத்தி பேசிக்கிறது இல்ல. ஆக்சுவலி இவங்க தான் மெயின் குரூப்பிசம் பண்றது, பார்வதி அண்ட் திவாகர் இவங்க தான் எல்லார பத்தியும் பேசுறாங்க. ஆக்சுவலி திவாகர் அமிதை கூப்பிட்டு நான் இப்போ ஒரு ரீல்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணாரு. அந்த கர்ணன் ரீல்ஸ் இருக்கு இல்லையா, சோ அப்ப வினோத் வாண்டடா வந்து நான் வேணா பாடட்டுமா நீங்க பண்றீங்களான்னு சொல்லிட்டாங்க. ஓகே பாடுங்கன்னு சொல்லிட்டாரு. இவரும் ஆக்ட் பண்ணாரு, அவரும் பாடினாரு. இவர் ஆக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு சிவாஜி சார் செத்து போயிட்டாருன்னு சொல்லி வினோத் ஃபன் பண்ணிட்டு போனாரு. அதுக்கப்புறம் இனிமேல் பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் இல்ல, பிக் பாஸ் ஹவுஸ் இல்ல, எல்லாமே காமன் ஆயிடுச்சுன்னு சொல்லி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. வைல்ட் கார்டுல வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு டாஸ்க் வச்சாங்க. அதுல வின் பண்றவங்க தான் இந்த வாரத்தோட தலை. சும்மாவே இவங்க கொஞ்சம் ஹார்ஷா தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப தலை வேற ஆயிட்டாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் ரூல் என்ன போட்டாங்க அப்படின்னா, யாரும் யாரையும் பாடி ஷேம் பண்ணக்கூடாது. செகண்ட் ரூல் வந்துட்டு விக்ரம் அப்பாயிண்ட் பண்ணி யாருங்க கெட்ட வார்த்தை பேசுறது, எது பண்றது அது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு விக்ரம கிண்டல் பண்ணதுக்கு இவங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க. ஃபன்னா பேசுறது கூட இஷ்யூவா போயிட்டு இருந்தது அங்க. இதுலயுமே பாருக்கும் திவ்யாவுக்கும் சண்டை வந்துச்சு. என்னன்னா திருப்பியும் பாரு வந்து நீங்க என் ஃபேமிலியை பத்தி ஃபேமிலி என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி என் ஃபேமிலியில இழுக்காதீங்க, என்னோட பிரச்சனை எனக்கு தெரியும், இதுக்கப்புறம் இந்த வீட்டுல யாருமே அதை பத்தி பேசக்கூடாது, என்ன பத்தி பின்னாடி பேசுறது சைட்ல பேசுறது வச்சுக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் திவ்யா சொன்னாங்க இனிமேல் யாரும் பேச மாட்டாங்கன்னு சொல்லி அதை முடிச்சுட்டாங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப ஆசையா இருக்கு, பாரு கூட யாரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்க, பாரோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு, அவங்க கிட்ட இன்டர்வியூ எடுக்கணும் யாராவது. நெக்ஸ்ட் ஓபன் நாமினேஷன் நடந்தது. பாருக்கு லெவன் ஓட்ஸ், திவாகருக்கு தேர்ட்டீன் ஓட்ஸ், வியனாக்கு டூ ஓட்ஸ், சபரிக்கு டூ ஓட்ஸ், கம்ருதீனுக்கு டூ ஓட்ஸ், விக்ரம்க்கு ஒரு ஓட்டு, துஷாருக்கு ஒரு ஓட்டு, எஃப்ஜேக்கு ஒரு ஓட்டு, ரம்யாக்கு ஒரு ஓட்டு அண்ட் கம்ருதீனுக்கு ஒரு ஓட்டு. இதுல அரோரா இல்லப்பா. அரோரா ரொம்ப லக்கியஸ்ட் கேர்ள்னு நினைக்கிறேன். சும்மாவே இந்த வீட்ல இவ்வளவு நாள் இருந்துட்டாங்க, ஃபிஃப்த் வீக் இல்லையா. ஆனா அரோரா கொஞ்சம் அந்த மாதிரி பேசுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிருக்காங்க. அண்ட் அவங்க வந்து கேரக்டர் வைஸ் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு எனக்கு தோணுது. என்னன்னா அவங்க மேபி அப்படி போனதுக்கு ரீசன் கூட அவங்க அம்மா அப்பாவோட பேரண்டிங் ப்ராப்பரா இல்ல. சோ அவங்க அம்மா அப்பாவும் ஒரு ரீசன் தான் இவங்க இந்த வழியில போனதுக்கு. அண்ட் பாருவும் திவாகரும் அரோரா எப்படி வராம போனான்னு ஒரு ஆதங்கத்துல பேசினாங்க. நெக்ஸ்ட் உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா வந்த நாலு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் பத்தி பேசணும். அவங்கள பார்த்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன, அவங்க எப்படிப்பட்டவங்க, இப்ப வரைக்கும் என்ன அப்சர்வ் பண்ணிருக்கோம் அப்படிங்கறத பத்தி பேசணும். இவங்க எல்லாம் வந்தோடனே இவங்களை வச்சு செஞ்சாங்கல்ல, அப்ப இவங்க என்ன சும்மாவா விடுவாங்க, எல்லாத்தையும் ஓட்டி தள்ளிட்டாங்க, கலாச்சு தள்ளிட்டாங்க. இதுலயுமே பிரஜின்க்கும் பாருக்கும் சண்டை வந்துச்சு, திவாகருக்கும் திவ்யாக்குமே சண்டை வந்துச்சு. அண்ட் திவ்யாமே சில விஷயங்க வந்துட்டு ஓவர் ஆட்டிடியூட் காட்டுற மாதிரி இருந்தது. லைக் எல்லாத்தையும் கத்த வேணாம்னு சொல்லிட்டு அவங்க கத்தி பேசுறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு பெரிய செயின்ட் மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணாங்க. ஓவராலா பாருக்கு ஈடு கொடுத்து பேசினாங்களான்னு அஃப்கோர்ஸ் எஸ், அவங்க பாருக்கு ஈக்குவலா பேசினாங்க. அண்ட் திவாகர் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு திருப்பியும் வந்து நின்னு சொன்னாரு. அவர் பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருந்தாரு. பிரஜின் வந்துட்டு எந்திரிச்சு தண்ணி குடிக்க பாட்டில் எடுக்க போயிட்டாரு. சோ அதையுமே வந்துட்டு இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படி எல்லாம் பண்ணலாமா திருப்பியும் பேச ஆரம்பிச்சாரு. ஆக்சுவலி இங்க குரூப் சிஸ்டம் கிரியேட் பண்ணி விடுறதே பாருவும் திவாகரும் தான். எல்லாருமே ஒரு வழியில போனா இவங்க மட்டும் ஆப்போசிட் டிரெக்ஷன்ல போயிட்டு நீங்க எல்லாம் தப்பான வழியில போறீங்க, நீங்க குரூப் பண்றீங்கன்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயம் இல்லையா? அவ்வளவுதான் எபிசோட் முடிஞ்சது. திருப்பி நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.